ராமேஸ்வரம் அருகே பேய்க்கரும்பில் உள்ள அப்துல் கலாம் நினைவிடத்தில் புதுச்சேரியைச் சேர்ந்த மணற்சிற்ப கலைஞர்கள் அப்துல் கலாமின் நூறு வித முகபாவனைகளை வடிவமைத்துள்ளனர். அவரிடம் நமது செய்தியாளர் கோபால் நடத்திய கலந்துரையாடலை தற்பொழுது பார்க்கலாம்.
இளைஞர்களுடைய எழுச்சி நாயகன் அப்துல் கலாம் அவர்கள் மண்ணில் மறைந்தாலும் மக்களுடைய மனங்களில் இன்றும் நீங்காமல் இடம்பெற்றிருக்கிறார். அவருடைய பல வடிவங்களான சிலையை மண்ணிலேயே செய்து கொண்டிருக்கிறார் ஒரு மன சிற்ப கலைஞர். அவரிடத்துல என்ன மாதிரியான முன்னோட்டத்திலையும் என்ன மாதிரியான வடிவங்களையும் இது செஞ்சிருக்கீங்க அப்படின்னு கேட்கலாம். ஐயா வணக்கம். இந்த அப்துல் கலாம் அவருடைய சிலை நீங்க செஞ்சுட்டு இருக்கிறீங்க, எப்படி செய்யறீங்க, என்ன இன்ட்ரெஸ்ட் இதனால?
அவருக்காக ஏதாவது ஒன்று அவருடைய நினைவாக நான் நான் ஏதாவது பண்ணணும் அப்படின்னு நினச்சி அவருடைய முக உருவங்களை வித்தியாசமான முக பாவனங்கள் நூறு நூறு முகங்களாக அவருடைய முகத்தையே ஒரு சாதனையாக அவருடைய முதலாம் நினைவு அஞ்சலி தினத்தன்று செய்வதற்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
ம்
இது ஒரு சாதனைக்காகவும் பண்ணிட்டு இருக்கிறோம், உலக சாதனை.
இதெல்லாம் என்ன எதை குறிக்குது? ஒவ்வொரு முகங்களும் என்னென்ன குறிக்குது?
சிரிச்ச முகம், கருணை முகம், இந்த மாதிரி குழந்தைங்கிட்ட அவர் பேசி பழகிறது, அவர் படிக்கும்போது இருக்கிறது, அந்த மாதிரி.
ம் இது எத்தனை நாளா நீங்க பண்ணிட்டு இருக்கிறீங்க?
இது நேற்று ஆரம்பித்தோம், இன்னைக்கு வரைக்கும் போயிட்டு இருக்குது.
நீங்க ஒருத்தர் தான் முழுமையா இருந்து இதை பண்ணிட்டு இருக்கிறீங்க.
அப்போ ஆர்டிஸ்ட் ஸ்கல்ப்டர் நான் தான், கொஞ்சம் ஹெல்ப்புக்கும் இருக்காங்க.
ம் இந்த மாதிரி நீங்க மன சிற்பம் இதெல்லாம் எவ்வளவு நாள் பண்ணிருக்கீங்க? இதுக்கு முன்னாடி என்னெல்லாம் பண்ணிருக்கீங்க?
ரெகுலராக நான் வந்து வருஷம் வருஷம் சுனாமி நினைவு நாளுக்கு நம்ம பாண்டிச்சேரியில் மணல் சிற்பங்கள் பண்ணுவேன். இது வழக்கமாக பண்ணிட்டு இருப்பேன். அது இல்லாமல் கமர்ஷியலாகவும் பண்ணிட்டு இருக்கேன்.
ரொம்ப மகிழ்ச்சி உங்கள்கிட்ட. அதாவது ஒரு அப்துல் கலாமுடைய சிற்பத்தை இந்த அளவுக்கு அழகுறா நீங்க வடிவமைச்சிருக்கிறீங்க. ரொம்ப நன்றி உங்களை சந்திச்சேன். அப்துல் கலாம் அவர்களுடைய உருவத்தை இவ்வளவு அழகா சிறப்பிச்சிருக்காங்க. சோ நாளைக்கு இன்னும் ஒரு ஃப்ரெஷ்னஸா நிறைய விருந்தினர்கள்லாம் வர இருக்கிறாங்க, நிறைய இளைஞர்கள் வர இருக்கிறாங்க. நம்ம முழுமையா அதை பார்க்கலாம்.